தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்குகிறது? தமிழகத்தில் இந்த ஒன்பது மாவட்டங்களில் இடி மின்னலோடு மழை. வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தென் தமிழக பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இடி மின்னலோடு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ளது. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. இந்த நிலையில் தமிழகத்தில் அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என தெரிவித்துள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை கேரள பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் துவங்கக்கூடும் என அறிவித்துள்ளது. இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் நாளை முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் நாளை முப்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒன்று முதல் இரண்டு செல்சியஸ் சற்று குறைந்து இயல்பை ஒட்டியும் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருக்கக்கூடும். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலேயே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலேயே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தென்மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் வேகத்திலும் இடையிலேயே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலேயே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மேல் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள்.